இறைச்சி உணவு என்பது மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்று இன்னைக்கு அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக மாறிடுச்சு அது ஒரு தலைமுறையே தீர்மானிக்கிறது அந்த தலைமுறை சின்ன வயசில் சாப்பிட்ற உணவு தான் நம்ம இப்போ இப்போ எங்கள் ஜெனரேஷனாக இருக்கட்டும் அல்லது எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷனாக இருக்கட்டும் நிறைய சாப்பாட்டால் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு சாதாரணமாகவே மேடையில் பேசுகிறேன்னா கொஞ்சம் தயக்கமாக இருக்கும் இப்போ அவர் பால்ராஜெல்லாம் சொன்னது கேட்டால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல எனக்கு வந்து நான் இந்த நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸுன்ற அந்த ஹோட்டல் வந்து முதல் முறையாக எனக்கு எனக்கு எப்படி அறிமுகம்னா நான் ச டூ தௌசண்ட் செவன்டீன்ன்னு நினைக்கிறேன் பாரத தேசர் தலைமையில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம் ஒரு போராட்டம் அதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்போது போகிற வழியில் அங்கே நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸில் நிறுத்தி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டாங்க நான் சரி ஓகே நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸ்னால் அந்த தொண்ணூற்றொம்பது கிலோமீட்டரில் அந்த டிஸ்டன்ஸில் நிறுத்தலாம் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் ஏன் சார் இவ்வளோ முன்னாடி இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நிற்கலாம் இல்லை இல்லை நைன்ட்டி நைன் கிலோமீட்டர்ஸில் தான் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க சரி ஓகே அப்படின்னு வந்தேன் வந்து அது ஒரு பெரிய வேனில் பஸ்ஸில் வந்திருந்தோம் பஸ் நிறுத்தி இறங்கி அந்த அந்த அது அதை ஹோட்டல்னு கூட சொல்லணும்னு தோணலை எனக்கு முதல் முறையாக அங்கே வந்தப்போ எனக்கு அந்த அந்த இடமே வந்து அவ்வளோ வெல்கமிங்காக இருந்தது அங்கே இருந்த பணியாளர்களாக இருக்கட்டும் அந்த அந்த அமைப்பு இருக்கு அமைப்பாக இருக்கட்டும் எல்லாமே பவா சொன்ன மாதிரி எனக்கும் அன்றைக்கி கண்ணில் பட்டது வந்து யார் வேணால் சாப்பாடை நீங்கள் வெளியேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சாப்பிடலான்றது இருக்கு இல்லையா அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது வெளி உணவு இங்கே அனுமதிக்கப்பட மாட்டாதுன்ற போர்டு மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம் பொதுவாக எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் அதுதான் பார்ப்போம் இங்கே இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த க அங்கே இருந்தது எல்லாமே எனக்கு காமிச்சாங்க இந்த ஆர்கானிக்காக இது பண்ணுறோம் ஆர்கானிக்காக இது சோர்ஸ் பண்ணுறோம் அது இது எனக்கு கொஞ்சம் ஆர்கானிக் ஃபுட் மேலே அதனால் அது அதனுடைய தொடர்ச்சியாக வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கில் எல்லாத்துலேயுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது ஸோ அப்போ அவரை அவரோடு நான் பேசிகிட்டு இருந்தேன் சிறுதானியங்களை வச்சு பண்ணுறாங்க இது எங்கேருந்து நீங்கள் சோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய வந்து நான் இங்கே பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லேருந்தே வந்து சிறுதானியங்கள் வாங்குகிறோம் அதுக்கப்புறம் தேனியிலேருந்து வாங்குகிறோம் இப்போ நான் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன் தேனிலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னாங்க அண்ட் அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லேருந்து வர்றவங்க குறிப்பாக நிறைய பெண்களுக்கு தான் அங்கே வேலை கொடுத்துருக்காங்க ஒரு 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 தொழில்ன்றது வந்து நாம் வந்து ஒரு இடத்துல தொடங்குகிறோம் அப்படின்னா முதல்ல வந்து அந்த எக்கானமி வந்து அந்த அந்த இடத்துல இருந்து எடுக்கிற வளங்களை எடுக்கும்போது அங்கே இருக்கிற எல்லாருடைய இண்டிவிஜுவல் எக்கானமியை டெவலப் பண்ணக்கூடியதாக இருக்கிறது தான் வந்து ஒரு சரியான தொழில் வளர்ச்சிக்கான அடிப்படையாக பெரிய எக்கானமிஸ் அண்ட் பெரிய ஸ்காலர்ஸ் சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி அந்த நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸ் எனக்கு முதல் முறையிலருந்து அப்படி ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்தின ஒரு ஒரு ஹோட்டல் அது அதுக்கப்புறம் எப்பயாவது வந்து ஒரு சின்ன பிரேக் வேணும் ஏதாவது ஒரு மீட்டிங் எடுக்கணும் அப்படின்னா இப்போ யாராவது கோயம்புத்தூர்லேருந்து என்னை சந்திக்கிறதுக்கு வரணும்னா நான் என்ன சொல்லுவேன்னா சரி நீங்கள் சென்னை வரைக்கும் வர வேண்டாம் நீங்கள் நான் இப்படி வந்துடுறேன் நீங்கள் அப்படி வாங்க அங்கே நைன்டி நைன் கிலோமீட்டர்ஸ் இருக்குது அங்கே மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நீங்கள் வர்றதுக்காகவே சில இதெல்லாம் பண்ணுவோம் அப்படி வந்து வந்து அங்கே உட்காந்து அந்த மீட்டிங்கோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டும் போயிடுவோம் நம்ம வந்து ஒரு ஒரு தலைமுறையே தீர்மானிக்கிறது அந்த தலைமுறை சின்ன வயசில் சாப்பிட்ற உணவு தான் நம்ம இப்போ இப்போ எங்கள் ஜெனரேஷனாக இருக்கட்டும் அல்லது எங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும் நிறைய சாப்பாட்டால் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு அது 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 ஃபுட் கிரெயின்ஸ்னு இல்லையா அது ஃபுட் ப்ராடக்ட்ஸோட குவாலிட்டியாக இருக்கலாம் அல்லது குக்கிங்கோடைய குவாலிட்டியாக இருக்கலாம் இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ரீஎஸஸ் பண்ணி ரீவாலுவேட் பண்ணி அதை பெரிய மறுசீராவைக்கு உட்படுத்தி அதிலருந்து சரியானதை எடுத்துக்கிட்டு செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இப்போ நம்ம இருக்கோம் அந்த நைன்டி நைனில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அப்படி இருக்கும் எனக்கு ஒன்றை தவிர அங்கே கறி கிடைக்காது கறி வந்து ஐ மீன் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணப்பட்டது என்னென்னா மனிதனுடைய வளர்ச்சிக்கு மிக இன்றியமையாதது இறைச்சி இறைச்சி உணவு என்பது மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்று இன்றைக்கி அடிப்படை உரிமைகளில் ஒன்றா மாறிடுச்சு ஸோ அது அது இங்கே இந்த இடத்துல அது நிறைவேறது எனக்கு சந்தோஷம்தான் அண்டு நான் நிறைய இறைச்சி சாப்பிட்றவேன் எனக்கு வந்து இது இன்னும் மகிழ்ச்சியை கொடுக்குது அந்த அந்த ஹோட்டலில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே போல் இங்கேயும் வந்து தரமான பொருட்களோட தரமான உணவு கொடுப்பீங்கிற நம்பிக்கை இருக்குது அதே போல் இங்கே இருக்கிற இங்கே இங்கே இந்த இந்த சுற்றுப்பட்ட கிராமங்களில் இருந்தும் இங்கே இருக்கிற இருந்தும் நீங்கள் வந்து உங்களுடைய எல் ரிசோர்ஸஸ் எல்லாம் சோர்ஸ் பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே இரு இந்த இடத்தினுடைய எக்கானமி வளர்கிறதுக்கு திரும்பவும் இந்த இடமும் பயன்பட படோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அண்ட் உங்கள் முயற்சிகள் தொடர்ந்து வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி